உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.
சேலம் எல்லை பணமழை பொழிந்து எனக்கு பணிகார மழை செய்தவர்கள். இதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியுமா? எப்பா இவங்களை பாருங்க, இவங்க உங்களுக்கு விளக்கம் சொல்லுவாங்க. ஒரு காலத்தில் என்னுடைய கோயிலுக்கு ஒருத்தன் வந்தான். நான் சொன்னேன், அடே உன் ஊர் எல்லைக்குள்ளே போனேன், ஒரு பொம்பளை பணியாரம் சுட்டுக்கிட்டு இருக்காடா, அவளுக்கும் நான் அருள் புரிய வேண்டிய நேரம் வந்திருக்கடா மகனே அப்படின்னு சொன்னேன். அந்த பணியாரம் சுட்டது யாருன்னா இந்த அம்மா தான். அதே மாதிரி இன்னைக்கு நல்ல சுவைக்க சுவைக்க போட்டாங்க. ஒரு நேரத்தில் வரும்பொழுது இந்த அம்மாவுக்கு இருந்தால் எந்திக்க முடியாது, படுத்தா தூக்கம் வராது. ஆனால் இன்னைக்கு 18 வயசு பொம்பளை மாதிரி மனசை வச்சுக்கிட்டு உற்சாகமாக இருந்துக்கிட்டு இருக்கான்.
நீ அதனுடைய நீங்களே சொல்.
அந்த மைக்கை கொடுங்கப்பா, சொல்லட்டும். இவங்க வீட்டில் கருப்பசாமி பணம் இல்லாமல் இருந்த காரணத்தால் உன் வீட்டில் பணமாக வந்து கொட்டுமுடான்னு சொன்னேன். கொட்டுச்சா கொட்டலையாடா? கொட்டுச்சு. அதையும் சொல்லுவாங்க.
3 மாதம் ஆகுதுங்க. கோயிலுக்கு எங்கள் வீட்டில் கூட்டிகிட்டு வந்தார். நான் அரை மனுஷோட தான் வந்தேன். இது என்னங்க கோயில் கோயிலாக கூட்டிகிட்டு போகிறீங்க, என்னங்க எனக்கு நல்லாயிரு போயிடுதுன்னுட்டு இருந்தேன். நான் புது துணியெலாம் எடுக்கவே மாட்டேன். இன்னும் ஒரு 5-6 மாதம் நம்ம செத்து போயிடுவோம், எதுக்கு அந்த துணியெல்லாம் எடுத்துக்கிட்டுன்னு இருந்த துணியெல்லாம் எங்கள் அக்கா பிள்ளைகிட்ட அள்ளி கொடுத்துட்டேன். எனக்கு வேணாம் பாப்பா அப்படின்னு. எனக்குள்ளே இந்த சைடு எல்லாம் வெறும் கட்டியாகவே இருக்குங்க. இவர் எங்கே பார்த்தாலும் கோயில் கோயிலாக கூட்டிகிட்டு போகிறாரு, என்னவோ நல்லாவுதா இல்லையோ அப்படின்னு சந்தேகத்தில் தாங்க வந்தேன். இங்கே ஐயா கிட்ட வந்து வாக்கு கேட்டு போனதுலேருந்து தறினா ஓட்டவே மாட்டேங்க. அப்போ ஓட்டினேன். இப்போ 16 வருஷத்து பிள்ளை மாதிரி தறி ஓட்டுறேன், சாப்பாட்டு வேலை செய்கிறேன், துணிமணி துவைக்கிறேன், எல்லா வேலையுமே செய்கிறேங்க. கோடான கோடி நன்றிங்க கருப்புசாமி ஐயாவுக்கு.
கருப்புசாமி ஐயா அவர்களுக்கும் வாக்கு சித்தர் ஐயப்பசாமி ஐயா அவர்களுக்கும் திருவடி வணங்கி எங்களுக்கு நடந்த அதிசயம் அற்புதம் இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் வந்து சென்றுள்ள அனைத்து மக்களுக்கும் ஐயாவுனுடைய கருப்புசாமி ஐயாவுனுடைய அருளும் ஐயாவுனுடைய வாக்கும் சித்தி பெற்று எல்லோரும் எங்களுக்கு கிடைத்த அருள் அனுகிரகம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். இப்போது இவங்களுக்கு வந்து ஒரு பதட்டத்தினால அவங்களால சரியாக சொல்ல முடியல. சாமிகிட்ட நாங்கள் வாக்கு கேட்கும்போது இந்த இடத்துல உட்கார்ந்து சாமி இப்படி கையை பிடிச்சாரு, உனக்கு எல்லாத்துக்கும் இடது பக்கம் வலிக்கும், உனக்கு வலது பக்கம் வலிக்குதா சாமின்னு கேட்டா அப்படி ஆமாம் சாமி அப்படின்னு சொன்னா அப்படி ஒரு நிமிஷம் கையை பிடிச்சி பார்த்துட்டு உனக்கு சரியாயிருச்சு, இனிமேல் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீ போயிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க.
அன்னையில இருந்து இன்னை வரைக்கும் சுமார் ஒரு 3 மாதம் 4 மாதம் ஆயிடுச்சு. எந்த உடலில் எந்த ஒரு அந்த வலியோ அந்த கட்டியோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால் எங்கள் குடும்பத்தார் நாம் எல்லாரும் தமிழ்நாட்டு மக்கள் சார்பாக கருப்புசாமி ஐயாவுக்கும் ஐயப்ப சாமி ஐயாவுக்கும் நாங்கள் கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்தது நாங்கள் வந்து பண கஷ்டத்தில் இருந்தோம். அப்போ சாமி சொன்னார், ஒரு மாதத்துக்குள்ளே உனக்கு ஐஸ்வர்யம் கிடைக்கும்டா அப்படின்னு சொன்னார். எந்த வகையில் கிடைக்க போகுது, நாம் இவ்வளோ கடனோடு இருக்கிறோமே, எப்படி சாமி செய்ய போகிறாரு அப்படின்னு சொல்லி நான் அந்த ஒரு யோசனையில் இருந்தேன். 7வது மாதம் என்ன மாதம் வருதுங்க? ஜூலை பௌர்ணமி அன்னைக்கு நாங்கள் கணக்கம்பட்டி மூட்டை சித்தர் அவருக்கு வந்து ஒரு ஆலயம் நாங்கள் இருக்கிற பகுதியில் கட்டிகிட்டு இருக்கிறோம். அங்கே போகும்போது எங்களுக்கு ஊதுபத்தி கற்பூரம் வாங்கிட்டு போகிறதுக்கு கூட எங்ககிட்ட பணம் இல்லை. ஒரு பொண்ணு எங்கள் வீட்டுக்கு சாமி கும்பிட வந்தது. அப்போ அது அந்த சாமிக்கிட்ட ஒரு 50 ரூபா வச்சது. அந்த 50 ரூபாயை எடுத்துக்கிட்டு வா, நாம் போய் சாமிக்கு ஊதுபத்தி கற்பூரம் வாங்கி நம்ம சாமி கும்பிட்டோடலாம் அப்படின்னு சொன்னேன். அதையும் மறந்து விட்டு வந்துட்டாங்க. நாங்கள் கோயிலுக்கு போய் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே எங்கள் பேத்தி ஃபோன் பண்ணுறா, அப்படி தாத்தா நம்ம வீட்டில் பணம் கொட்டி கிடக்குது, அது எல்லாம் வீடியோ ஃபோட்டோ எல்லாமே நான் வச்சுருக்கேன். இது வந்து சும்மா ஒரு கனவோ இதோ கிடையாது, பொய் கிடையாது, உண்மை சத்தியம் நிஜம். அப்போது எவ்வளோமா எந்த இடத்துல இருக்குன்னு சாமிக்கு முன்னாடி இருக்குது, தறியை நாங்கள் தறி போட்டிருக்கோம், தறிக்கு பக்கத்தில் இருக்குன்னு சொன்னோம். அப்படி அது நடந்து ஒரு 4 நாள் ஆச்சு. மறுபடியும் 3:45 நைட்டு நான் பாத்ரூம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திரிச்சேன். லைட்டு போட போகலான்னு போய் பார்த்தா அங்கே பணம் கொட்டி கிடக்குது. என்னடா இவ்வளோ பணம் கொட்டி கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூம் போயிட்டு வந்து இன்னும் வேற எங்கேயாவது இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அப்படின்னா சமையல் அறைக்கும் தறிக்கும் சென்டரில் ஒரு 10 அடி கேப் இருக்குது. அந்த 10 அடி கேப்பு பூரா பணம் கொட்டி கிடந்தது. இவங்க தூங்கிட்டு இருந்தாங்க. ஒரு அதிர்ச்சியான ஒரு இதை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக எழுப்பி விட்டு அந்த பணத்தை பாருங்கன்னு சொன்னேன். பார்த்த உடனே இவங்களுக்கு காய்ச்சல் வந்துடுச்சு. அந்த திக்குன்னு சொன்ன உடனே காய்ச்சல் வந்துடுச்சு. இப்படிப்பட்ட இன்னும் நிறைய அற்புதங்கள் செஞ்சுருக்காங்க. நிறைய வாக்கு சொல்ல அவருக்கு வழிவிட்டு என்னுடைய இதோட முடிச்சுக்கிறேன். இந்த அற்புதங்கள் செய்த சாமி அவர்களுக்கு கோடான கோடி நன்றி, நன்றி, நன்றி. உங்கள் அனைவர் சார்பாகவும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
அடுத்து கருப்பசாமி தீர்க்க ஆயுசும் வெற்றியும் ஒரு தெய்வத்தின் அருள்வாக்கு சக்தி உனக்கு சித்திக்கும்.
நன்றி
அது என் தங்கை மாரியம்பாளாக இருப்பாள்.
நன்றி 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 சாமி, நன்றி.
காலன்னு சொல்லலாம்.
தனி வாங்கிக்கோ.
வெற்றி மாலை கொடுப்பா.
மண்டி.
இப்போ
ஆம்பளைக்குத்தான் மாலை போடணும். இந்தாப்பா, செல்வங்களை பெற்று கடன்களை தீர்த்து கோடி செல்வங்களோடு மீண்டும் என்னை பார்த்து கொண்டே இருப்பாய்.
நன்றி நன்றி
உனக்கு பின்னே என் பக்தர்கள் தொடர்வார்கள்.
நன்றி.
உனக்கு பின்னால என்னை தேடி நிறைய பக்தர்கள் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பார்கள்.
இப்படிப்பட்ட ஒரு சேவை பாக்கியம் கொடுத்த உங்களுக்கு கோடான கோடி நன்றி.
வாழ்க, வெற்றி, வாழ்க. எல்லா இனிமையும் பெருகும், ஆனந்தமும் இருக்கும். நல்லா நல்லா.
நன்றி சார்.
கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு.